வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயத்தில் சபரி முனிவரால் சபிக்கப்பட்டு மூஷிகனாக வாழ்ந்து கொண்டிருந்த கிரவஞ்சன் பரரச முனிவரின் தோட்டத்தில் உள்ள மரங்களின் வேர்களை கடித்து குதறினான். இதனால் விநாயகப் பெருமான் தன்னுடைய பரசை அவன் மீது வீச அவன் அங்கும் இங்கும் ஓடினான். ஒரு கட்டத்தில் இதற்கு மேல் ஓட முடியாது என்ற முடிவிற்கு வந்து எங்கும் ஓடாமல் அப்படியே நின்றான். இனி மூஷிகனின் முன்ஜென்ம புண்ணியத்தால் விநாயகரை நினைத்து தன்னை காப்பாற்றுமாறு அவரிடம் வேண்டினான். விநாயகப் பெருமானும் அவன் சபரி முனிவரின் சாபத்தினால் மூஷிகனாக மாறியதை அறிந்து அவனை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார். மூஷிகனின் மேல் ஏறி விநாயகப் பெருமான் பரராசருக்கு தரிசனம் கொடுத்தார். அப்பொழுது கால நேமியால் முனிவர்கள் படும் வேதனைகளை பற்றி அவரிடம் கூறினார். அப்பொழுது அனைத்து தேவர்களும் ஒன்றாக வந்து விநாயகப் பெருமானை வணங்கினர். அனைத்து தேவர்களையும் ஒன்றாக பார்த்த பரராச முனிவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களை சிறப்பாக வரவேற்றார். தேவர்கள் அனைவரும் பரராச முனிவருக்கு ஆசி வழங்கி பிறகு விநாயகப் பெருமானுக்கு பணிந்து, ஐயனே, காலநேமியால் தேவர் உலகில் எங்குமே யாகம் நடைபெறவில்லை, அவனை அழித்து எங்களை காத்திருளுங்கள் என்று வேண்டினர். உடனே விநாயகப் பெருமான் தன்னுடைய கையில் இருந்த அங்குசத்தை எடுத்து காலநேமியை கட்டி இழுத்து வரும்படி கூறினார். அங்குசமும் அவ்வாறே செய்தது. விநாயகப் பெருமானிடமிருந்து இனி தப்ப முடியாது என்பதனை அறிந்த காலநேமி, விநாயகப் பெருமானே, நான் செய்த குற்றங்களை மன்னித்து அருளுங்கள் என்று அவரது பாதம் பணிந்தான். விநாயகப் பெருமானும் அவனை மன்னித்து அருளினார். விநாயகப் பெருமானே தனக்கு பிள்ளையாக பிறந்ததை அறியாமல் அவரை காட்டில் விட்டதற்காக வரேணியனும் அவனது மனைவியுமான புஷ்பகையும் பெரிதும் வருந்தினர். அவர்கள் இருவரும் நேராக பரராச முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து விநாயகப் பெருமானை வணங்கி தங்களுடைய பிழைகளை பொறுத்தருளுமாறு வேண்டினர். விநாயகப் பெருமானும் அவர்களுக்கு பல வரங்களை தந்து ஆசி கூறி அனுப்பி வைத்தார். நன்றி நண்பர்களே. நாளைய அத்தியாயத்தில் மயில் வாகனராகிய விநாயகரை பற்றி அறிவோம்.